மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக அதிமுகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை இறுதி கட்டதை எட்டியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியில் எழுந்து வருகிறது ஆளும் திமுக கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது திமுகவில் புதிய வரவாக மக்கள் நீதி மையம் இடம்பெற உள்ளது இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது இதுவரை உறுதியாகவில்லை குறிப்பாக பாமக தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறார்கள் என்பது தெரியாமல் இருந்து வருகிறது பாமக பொறுத்தவரையில் அதிக தொகுதிகள் தரக்கூடிய கட்சியுடன் கூட்டணி என்று திட்டவட்டமாக கூறியுள்ளனர் மற்றொரு கட்சியான தேமுதிக பாஜக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்பட்டு வந்தது இந்நிலையில் தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்க அதிமுக தயாராகிவிட்டதாகவும் பேச்சுவார்த்தை இறுதி கட்டதை எட்டியதாக தகவல் வெளியாகி உள்ளது அதிமுக மூத்த நிர்வாகிகள் சிலர் பிரேமலாதாவை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியதாக கூறப்பட்டது இதனை அதிமுக தரப்பில் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர் தேமுதிகவுடன் அப்படி பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படவில்லை என தெரிவித்துள்ளனர் தேமுதிக தொகுதி எண்ணிக்கை மற்றும் வேரத்தை உயர்த்தவே இது போன்ற செய்தியை தேமுதிக தரப்பினரே வெளியிடுவதாக கூறப்படுகிறது